நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு HALIOTROPICAM INDICUM தேள் கொடுக்கு செடியை பற்றி பார்க்க போகிறோம். தேள் கொடுக்கு செடி மழை பெஞ்ச பிறகு எல்லா பக்கத்திலும் நீங்கள் பார்க்கக்கூடிய செடி. நீங்கள் பார்க்குறது தேள் கொடுக்கு செடி. அதோட பூவோட அமைப்பு பார்த்தீங்கன்னா தேளோட கொடுக்கு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு வளைஞ்சி இருக்கும். அதனால் இந்த செடிக்கு பேர் வந்து தேள் கொடுக்கு செடின்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் ஹஸ்தி சுண்டின்னு சொல்லுவாங்க. இந்த HALIOTROPICAM INDICUM தேள் கொடுக்கு செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதோட இலைகள், பூ, இதோட பூரா இலையோட சமூலம், இதோட வேர்பகுதி எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. அதை பற்றி ஒன்று ஒன்றா வரிசையாக பார்ப்போம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது HALIOTROPICAM INDICUM தேள் கொடுக்கு செடி. அதோட பூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறு சிறு பூக்களாக இருக்கும். இந்த இலைகள் நல்லா பசுமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த தேள் கொடுக்கு செடி மழை காலத்தில் எல்லா இடங்களையும் பார்க்கலாம். இந்த தேள் கொடுக்கு செடியோட இலையை அரைச்சி பசையாக்கி ஒரு அரைக்கரண்டி அளவுக்கு அந்த பசையை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சீரகம், கொஞ்சம் பனங்கற்கண்டு நீர் இட்டு காய்ச்சி வடிகட்டி காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால காய்ச்சலை குணப்படுத்தக்கூடியது. இது அதிக வேர்வையை தூண்டக்கூடியது, பெண்களுக்கு வெள்ளை போக்கை சரி செய்யக்கூடியது, உடம்புல ஆறாத புண்கள், நாட்பட்ட புண்களை ஆற்றக்கூடியது இந்த தீநீர். இந்த தீநீரை குடிச்சிட்டு வரனால தேள், வண்டு, நட்டுவாக்கல்லி போன்ற பூச்சிகள் கடிப்பட்ட அந்த விஷத்தை இறக்கக்கூடியது இந்த கஷாயம். நண்பர்களே, HALIOTROPICAM INDICUM தேள் கொடுக்கு செடியோட இலை பசையை அரைச்சி பசையாக்கி ஒரு கால் கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட அரிசி திப்பிலி 3லேருந்து 4 அரிசி திப்பிலியை இடித்து போட்டு கொஞ்சம் சுக்கு பொடி ஒரு கால் கரண்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால சளி இருமலை சரி செய்யக்கூடியது, தொண்டைக்கட்டு சரியாகும், தொண்டை வலி சரியாகும், த்ரோட் இன்ஃபெக்ஷன் சரியாகும். அதே மாதிரி உடல் வலி சரியாகும், உள் காய்ச்சலை சரி செய்யக்கூடியது இது.
டிபியை குணப்படுத்தக்கூடியது. டியூபர்குலோசிஸ்க்கு இது ஒரு நல்ல மருந்து. டிபினால் ஏற்படுற கட்டிகளை கரைச்சி சரியாக்கக்கூடியது இந்த கஷாயம். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதோட தேள் கொடுக்கோட இலை பசையை கலந்து சிறு தீயில காய்ச்சி அந்த சட்டியை கீழே அடுப்பை அணைச்சி கீழே இறக்கி வச்சுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து, சூடாக இருக்கும்போது மஞ்சள் தூள் கலந்து அதை வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை அடிப்பட்ட சிராய்ப்பு காயங்களில் போட்டுட்டு வரனால சிராய்ப்பு காயங்கள் சரியாகும். தோல் நோய்களான சொறி சிரங்கு படைகள் உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால தோல் நோய்களை குணப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அந்த நல்லெண்ணெயில் தேள் கொடுக்கு இலையோட பசை சேர்த்து நல்லா கலந்துட்டு அந்த எண்ணெயை தினசரி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிலில் வச்சு சாயந்தரம் எடுத்துட்டு அதே மாதிரி 3 நாள் அதே மாதிரி வெயிலில் வச்சு எடுத்து அதை அந்த எண்ணெயை தலையில் கொஞ்ச நேரம் தேய்ச்சி வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலை பொடுகை சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி இதே எண்ணெயை தோல் நோய்களான சொறி சிரங்கு போன்றவற்றிற்கு தேய்ச்சி சிறிது நேரம் கழித்து குளித்து வருவதால் தோல் நோய்கள் சரியாகும். நண்பர்களே, தேள் கொடுக்கு செடியோட இலைகள் நீங்கள் பார்க்குறீங்க. தேள் கொடுக்கோட செடி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த தேள் கொடுக்கு செடியோட இலைகள் ஒரு 5-6 இலைகளை எடுத்து அதோட கொஞ்சம் மல்லித்தூள், ஒரு அரை கரண்டி மல்லித்தூள் போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால இது காய்ச்சலை குணப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்கு தடைப்பட்ட மாதவிலக்கு, இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி செய்யக்கூடியது. இது மாதவிலக்கை தூண்டக்கூடியது. நண்பர்களே, தேள் கொடுக்கு செடியோட இலைகள் ஒரு 5-6 இலைகள் எடுத்துக்கிட்டு ஒரு பூக்கள், அதோட பூக்கள் ஒரு 10 பூக்கள் எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி அதோட மிளகுத்தூள் சேர்த்து குடிச்சிட்டு வரனால தொண்டைக்கட்டு சரியாகும், தொண்டை அடைப்பு சரியாகும், தொண்டையில் ஏற்படுற வீக்கங்கள் சரியாகும். டான்சிலை சரி செய்யக்கூடியது. சிறு குழந்தைகளுக்கு டான்சில் அதிகமாக வரும், அந்த டான்சிலை சரி செய்யக்கூடியது இந்த தீநீர். அது மட்டும் இல்லாமல் இந்த தீநீர் ஒரு சிறுநீர் பெருக்கியாகும், சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது. இது ஒரு டையூரிக்குன்னு சொல்லுவாங்க. சிறுநீர் பெருக்கியாக செயல்படும். நண்பர்களே, தேள் கொடுக்கு செடியோட வேர் ஒரு 2 கிராம் எடுத்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால பாம்புக்கடி தேள்கடியை இல்லை ஏற்படுற விஷத்தை முறிக்கக்கூடியது, காக்காய் வலிப்பை சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, இலை பசையோட சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால டிபி சரியாகும். டிபினால் ஏற்படுற கட்டிகள் கரையும். பூக்களை அதிகமாக உபயோகப்படுத்துனால கருசிதவு ஏற்படும். அதனால் குறைவாக உபயோகப்படுத்தணும்.